பா முனிப்பா, என் பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம். இது நூத்தி பதினோராவது பொண்ணு. இதையாவது எப்படியாவது செட் பண்ணி வைப்பா.
பா, கடவுள்கிட்ட நூற்றி பதினோராவது பொண்ணுன்னு சொல்லிட்டீங்க. இது நூற்றி பதினொன்னா ஆயிரம் போகுது.
டேய், ஒன்றும் கவலைப்படாத. இப்ப போற இடம் இருக்குதுல்ல, அதை நான் பாத்துக்கிறேன். கிளவியா இருந்தாலும் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், கவலைப்படாத. சரி தம்பி, இந்த போதையூர் போனோம். அருமையா சொன்னேன்.
ஐயோ,
எனக்கே பயமா தாங்குது.
ஏய், அறிவு இல்லை உங்களுக்கு? இது இது ஒத்தையடிப்பா. நாலு பேர் வந்திருக்கிறீங்க.
ஏப்பா
நான் உனக்கு அப்பனா?
தம்பி.
ஏய், நான் உனக்கு தம்பியா?
சார்,
இது மரியாதை. ஆ,
இந்த குவார்டர் கோயின்சாமி வீடு வேணும், எங்க இருக்கு?
ஓ, கோயில் சாமி, ஓதையூர் கோயில் சாமியா?
ஆ, அதே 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 அதே
நீயே சொல்லக்கூடாதா? ஐயா, என் ஃப்ரெண்டு தான். ஆ, இப்படியே போனீங்கன்னா ஒரு முக்கு வரும்.
முக்கு.
ஆ, அதில் புல்லு புருஷோத்தமன்னு ஒருத்தன் ஃபுல்லாக உக்காந்துக்கிட்டு இருப்பான்.
சரி சரி.
அதை விடுங்க. அதை தாண்டி போய்கிட்டே இருந்தீங்கன்னா ஆப்பு அருணாச்சலன்னு ஒருத்தன் உக்காந்துக்கிட்டு இருப்பான்.
ஆ, ஆப்பு அருணாச்சலம்.
ஆமாம், அதையும் விடல.
சரி. ஆ,
அதை தாண்டி அப்படியே போய்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னொரு முக்கு வரும். அதுக்கு பக்கத்தில் தான் கோட்டர் கோயின்சாமி இருப்பான்.
அப்பா அட்ரஸ் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி. ஆளை விடு.
புரிஞ்சா? புரிஞ்சா?
புரிஞ்சிச்சு, நான் பார்த்துக்கிறேன். ஆளை விடு என்ன.
ஓ.
நாகரப்பா, எனக்காக என்னென்ன செஞ்சுக்கிற?
அவனே என்னை கொஞ்சம் தூக்கிட்டு போய் என்னால் நடக்க முடியல.
எனக்கு அதுக்கு மேலப்பா.
ஏ
ஆனால் நான் நான் உனக்கு எப்பவுமே செய்வேன்பா.
வாட்டர் கோயில் சாமி வீடு தானே?
கடப்பாறை கந்தசாமி தானே?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
பொண்ணு பார்க்க தானே வந்திருக்கிறீங்க?
ஆமாங்க.
ஆமாங்க, ஆமா.
நம்ம வீடு தாங்க. வாங்க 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 வாங்க
சரி வாடா மாவனே போலாம்.
இப்பயாவது கண்டுபிடிச்சியப்பா.
வாங்க, உள்ள வாங்க வாங்க. அப்புறம் தரகர் எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்லிட்டாருல்ல?
ஆ, எல்லாம் சொல்லிட்டாருங்க. எங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்குது.
மாப்பிள்ளை என்ன பண்ற அப்படி?
மாப்பிள்ளை பெருசா சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க. பையன் காலைல எந்திரிச்சு வெளியில போனான்னு வச்சுக்க, பத்து நிமிஷம் எல்லாம் போவான். ஆனா சாயங்காலம் வரப்ப ஒரு புல் அடிச்சுட்டு வருவானா பாத்துங்களா. இதுல என்னன்னா எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி, அப்பனுக்கு வரக்குள்ள ஒரு குவாட்டர் வாங்கிட்டு வந்துடுவோம். அவ்வளவு பாசக்கார பையன்.
வீட்டுக்கு வந்துரு அப்படி இல்ல?
நல்லா சொல்லிங்க போ. எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி வீட்டுல வந்தாங்க பிளாட் ஆகுவான்.
அப்படியா? உண்மையிலேங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. இந்த மாதிரி மாப்பிள்ளைய நான் அடையிறதுக்கு என் பொண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். நான் அதை விட ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஆமாங்க.
ம்,
சரி,
அப்பா
என்னடா
அப்பா
என்னப்பா சொல்லு.
அப்ப பொண்ணு வர சொல்லுப்பா, பொண்ணு வர சொல்லுப்பா.
மாப்பிள்ளை ரொம்ப அவசரப்படுறா. அப்படி இதாப்பா இதான் வர சொல்றேன். ஆ காட்டேரி ஆறு மணிக்கு மேக்கப் போட போணுச்சு. மணி என்ன ஆக போகுது? இன்னும் காணும். வந்துடும் வந்துடும்.
அப்பா காட்டேரியா
எங்க
என்னப்பா?
தம்பி, அது வேற ஒன்றும் இல்லை, என் பொண்ணு பிறக்கும் போது அவ்வளோ அழகு, அதனால திஷ்டி பட்டு போயிருன்னு சொல்லி காட்டேரின்னு பேர் வச்சிட்டோம். வேற ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க.
அப்பா அப்போ ஓகேப்பா.
மா காட்டேரி, மா காட்டேரி பொண்ணு, மாமா கொஞ்சம் வெளியே.
காலை அப்படியே கொஞ்சம் கோலம் போடு.
அம்மா காட்டேரி அம்மா, போய் உட்காருமா, போம்மா போய் உட்காரு.
என்னடா ஷோ, என்னப்பா பைத்தியக்காரா?
சொல்றாரு மாப்பிள்ள.
ஒன்றும் இல்லைங்க, பொண்ணுக்கு ஒரு முத்தம் கொடுக்கணுமா?
என்ன போங்க, ஏன் மாப்பிள்ள இதை என்கிட்டயே நீங்க சொல்லியிருக்கலாமே. என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கணும் போங்க மாப்பிள்ள, போ போங்க. அம்மா காட்டேரி போமா உள்ள. ஏன் சம்பந்தி தங்கச்சி கூட்டிட்டு வரலையா?
என் பொண்டாட்டி கேக்குறீங்களா சம்பந்தி?
ஆ
அவ செத்து இருபது நாள் ஆகுது சம்பந்தி.
இருபது நாள் ஆகுதா? எப்படி?
ஆமா, கட்டிங்க்கு காசு தரலன்னு என் பொண்டாட்டி போட்டு தள்ளிவிட்டான் என் பையன்.
அடாடாடாடா, என்ன சம்பந்தி இது? ஆ பரவாயில்லையே, நல்ல குடும்பம் சம்பந்தி. சரி ஏன் சம்பந்தி, எனக்கும் பொண்டாட்டி இல்லை, உனக்கும் பொண்டாட்டி இல்லை, பரவாயில்ல சம்பந்தி, நல்ல சம்பந்தம்.
ஆ ஆ சம்பந்தி, பொண்டாட்டி இல்லைன்னா எவ்வளோ தொந்தரவு தெரியுமா?
ஆ ஆமா சம்பந்தி,
ஒரு சொட்டு சரக்கு கூட இறங்க மாட்டேங்குது.
ஆமா எனக்கும் அதுதான், என்ன பண்றது.
அதனால தான் என் பையனுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்க பொண்ணை கேட்க வந்தேன்.
பரவாயில்ல சம்பந்தி, ரொம்ப சந்தோஷம். ஆ சரி சம்பந்தி.
சம்பந்தி, பொண்ணு நான் எடுத்தேன்.
ஆ நான் கொடுத்தேன்.
அப்பா
ஓகே.
ஆ ஏமா என்னம்மா?
பா, இவனை நீ முத்தம் தானே தர சொன்ன, இவன் என்னை கெடுத்துட்டான்ப்பா.
ஆமா. ஏமா அம்மா இதெல்லாம் போய் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. போமா போய் உக்காருமா மாப்பிள, போய் உக்காருங்க மாப்பிள. என்ன புள்ளைங்க போ சம்பந்தி, என்ன போ என்ன சம்பந்தி இப்படி இருக்குது பிள்ளைங்க. இந்த காலத்து பிள்ளைங்களாம் ஒரு விவரமும் இல்லைம்மா இப்ப சம்பந்தி, சுத்தம் மோசம் போ சம்பந்தி.
ஆமா சம்பந்தி, ஆமா ஆமா ஆமா, நல்ல குடும்பம்.
ஆமா ஆமா
ஆரம்பிச்சிட்டான்டா.
I am swing in the rain. I am strong.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்ன கோவிந்தசாமி, எல்லாம் முடிஞ்சிச்சா?
எல்லாம் முடிஞ்சது.
ஆ
ஆ
ஆமா, இவரை நாம இவர்கிட்ட தான் வழி கேட்டு நாங்க வந்தோம்.
அப்படியா?
ஆனா
ஃப்ரெண்டு தான்.
அப்படியா?
ஆமாம், லொல்லு பாட்டுக்காரன்.
என்ன லொல்லு பாட்டுக்காரனா?
ஆமாம்,
ஏங்க வில்லு பாட்டுக்காரன் தான் கேள்விப்பட்டுக்கிறேன், நீங்க என்ன லொல்லு பாட்டுக்காரங்கிறீங்க?
லொல்லு பாட்டுக்காரன் தான்.
ஆ
இப்போ பாடுவார் பாரு. ஏப்பா, என் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி முடிச்சிருக்கிறோம்.
ஆ எல்லாம் முடிச்சிட்டிங்களா?
ஆ, அதனால் என் பொண்ணை வாழ்த்தி ஒரு பாட்டு பாடு பார்க்கலாம்.
ரைட்டு. ம் அவ்வளோதானே, பாடிட்டா போகுது.
ஆ ஆ
பொண்ணுங்க வா, காட்டேரிம்மா இங்கே வாம்மா.
வாமா, பக்கத்தில் வாமா,
பாடிடுறேன். பெரிய இடத்துக்கு போட்டு.
உட்காருமா உட்காருமா உட்காரு.
ஆமாம், உட்காரு உட்காரு.
ஆ
புருஷங்கூட வாழ போகும் பொண்ணே காட்டேரி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுற கேளு முன்னே.
மாமா கொஞ்சம் நீங்களும்.
புருஷங்கூட வாழ போகும் பொண்ணே காட்டேரி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுற கேளு முன்னே. மாமனார மாமியார வதைக்கணும், உன் புருஷனையும் தூக்கி போட்டு மிதிக்கணும். மாமனார மாமியார வதைக்கணும், உன் புருஷனையும் தூக்கி போட்டு மிதிக்கணும். பத்து மணிக்கு மேலதான் நீ முழிக்கணும், பகல் பத்து மணிக்கு மேலதான் நீ முழிக்கணும். உன்னை பக்குவம்மா புருஷன் வந்து எழுப்பணும். புருஷங்கூட அட புருஷங்கூட வாழ போகும் பொண்ணே காட்டேரி கண்ணே, சில புத்திமதிய சொல்லுறேன் கேளு முன்னே. அடுத்தவனை பல்ல காட்டி இழிக்கணும், அதை கேட்க வந்த புருஷவாய கிழிக்கணும். அடுத்தவனை பல்ல காட்டி இழிக்கணும், அதை கேட்க வந்த மாமனார் வாயும் கிழிக்கணும். மாசத்துக்கு ஒரு முறை தான் குளிக்கணும், நீ மாசத்துக்கு ஒரு முறை தான் குளிக்கணும். இந்த மானங்கெட்ட பொழப்பையே நீ பொழைக்கணும்.
அம்மா, கனவா? ஐயோ
பாப்பா என்னாச்சுப்பா?
அம்மா, ஒரு கெட்ட கனவுமா. விடிஞ்சா உனக்கு மாப்பிள்ளை வராங்கம்மா உன்னை பார்க்கறதுக்கு. இந்த நேரத்தில் இப்படி ஒரு கெட்ட கனவு அம்மா. அம்மா, இப்படி ஒரு கனவு யாருக்குமே வரக்கூடாதும்மா. அதாவது ரொம்ப மோசமான கனவுமா. இந்த உலகத்தில் எந்த தப்பு நடந்தாலுமே அதுக்கு மூல காரணமே குடிதாம்மா, குடிதான். கடவுள் புண்ணியத்தில் வர்ற மாப்பிள்ளை என் பொண்ணு உனக்கு ஒரு குடிகாரனா இல்லாத நல்லவனா வந்தா அந்த ஆண்டவனுக்கு ரொம்ப புண்ணியமாக போயிருமா. அதுதாம்மா நான் வேண்டிக்கிறேன். இந்த உலகத்தில் எந்த தப்பு நடந்தாலுமே அதுக்கு மூல காரணமே குடிதாம்மா. அந்த குடி இல்லாத ஒரு நல்ல மா மாப்பிள்ளையாக உனக்கு வரணுமா, அதுதாம்மா எனக்கு ஆசை.